வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம தம்பி கதிர்கிட்ட போயிட்டு சப்பாத்தி மாவு கொஞ்சமாக பிசைஞ்சு குடுறா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், தம்பியும் பாப்பாவும் கூட்டிகிட்டு நீ விடுமா, நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம்னு சொல்லி என்னென்னமோ போட்டு டிஃப்ரெண்ட்டாக கோதுமை தோசை ஊற்ற போகிறாங்களாமா. அந்த கோதுமை தோசை எப்படி ஊற்றுறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சிக்கிட்டாங்க. உருளைக்கிழங்கையும் தனியாக வேவிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அதையுமே தோலை உரிச்சிக்கிட்டாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க புதினா தழைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சிறுக கட் பண்ணி அந்த கரைச்சி வச்ச மாவில் லைட்டாக தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கிட்டு வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாவையும் நல்லா கலரி விட்டுக்கிட்டாங்க. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு மசாலா தூளை போடுறாங்கங்க. இதெல்லாம் ஃபோனில் பார்த்துருப்பாங்க போல். என்னமோ பண்ணுங்கன்னு விட்டுட்டேன். வீடியோ மட்டும் அப்பப்போ வந்து எடுத்துக்கிட்டேன். வீட்டில் என்னென்ன மசாலா தூள் இருந்ததோ அத்தனையும் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க கட் பண்ணி வச்சாங்க பாருங்கள், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா தழை, க வெங்காயம், பூண்டு, கூடவே வேவிச்சு வச்ச உருளைக்கிழங்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த மாவில் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டு உப்பு உரைக்குதா காரம் உரைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நாக்கில் வச்சு பார்த்தா ரெண்டுமே கம்மியாக இருக்காமா. அதனால் திரும்பவும் இன்னும் கொஞ்சம் உப்பு தூளையும் மிளகாத்தூளையும் இன்னும் கொஞ்சம் போட்டு திரும்பவும் போட்டு நல்லா கலக்கிட்டு இருந்தாங்க. இதை நல்லா கலக்கிக்கிட்டு அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் அந்த தோசைக்கல்லில் தோசை மாதிரியே இந்த மாதிரி ஊற்றி அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெயை விட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்தாங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லாக வந்தது. நான் கூட என்னமோ நினச்சேங்க, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. கலருமே பாருங்களேன் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. டிஃப்ரெண்ட்டாக கோதுமை தோசை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி செஞ்சுருக்காங்க. ஆனால் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.